என்னுடைய தம்பி தொட்டியத்தை சென்றானோ 9 கம்பளம் 18 தொட்டியம் ராஜாதி ராஜ கம்பளத்தில் பிறந்தவன். ஆகையினால் ஊர் மக்கள் நாட்டு மக்கள் மனைவிமார்களை பார்த்து வருவதற்கு கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் இருக்கலாம். இருந்தாலும் மலையாள தேசத்தை விட்டு என்னுடைய தம்பி என்னை பார்க்க வருகையில் எப்படி புறப்பட்டு வருவான்? தொட்டியத்து தம்பி சின்னி தம்பி சின்னி நீதான் துறை மகனே ஓடி வாடாம் ஓடி வாடா.
தொட்டியத்து தம்பி சின்ணு தம்பி சின்னு நீதான் திருமகனை ஓடி வாடா தம்பி சின்னா.
தம்பி தொட்டியத்து தம்பி சின்னி தம்பி சின்னி நீதான் துறைமகனே ஓடி வாடா ஓடி வாடா.
தம்பி தொட்டியத்து தம்பி சின்னு தம்பி சின்னு நீதான் திருமகனை ஓடி வாடா ஓடி வாடா.
தம்பி வங்காளத்து தம்பி சின்னி தம்பி சின்னி நீதான் வடிவழகன் ஓடி வாடா ஓடி வாடா.
தம்பி வங்காளத்தில் பிறந்தவனே தம்பி சின்னு நீதான் வடிவழகன் ஓடி வாடா தம்பி சின்னா.
வங்காளத்து தம்பி சின்னி தம்பி சின்னி நீயா வடிவழகன் ஓடி வாடா ஓடி வாடா.
தம்பி வங்காளத்தில் பிறந்தவனே தம்பி சின்னு நீதான் வடிவழகன் ஓடி வாடா ஓடி வாடா.
இந்த கம்பளத்தில் பிறந்தவனே சின்னி கட்டழக ஓடி வாடா.
கம்பளத்தில் பிறந்தவனே தம்பி கட்டழகன் ஓடி வாடா.
காமாட்சி அலையது தேடி கண்மணியே ஓடி வாடா.
காமாட்சி அலயங்கள் தேடி கண்மணியே ஓடி வாடா.
காஞ்சி ஒரு கம்பம் தன்னை தேடி கண்மணியே ஓடி வாடா.
அட காஞ்சி புறகம்மன் தன்னை தேடி கட்டழகன் ஓடி வாடா.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனும் ஓடி வாடா தம்பி சின்னு.
அங்கே மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு நீதான் மணவானே ஓடி வாடா தம்பி சின்னா.
இந்த காஞ்சிபுரம் கம்பம் தன்னை நேர்பிடித்து தம்பி கட்டளைகள் ஓடி வாடா தம்பி சின்னு.
அந்த காஞ்சிபுரம் கம்மன் தன்னை நேர்பிடித்து நீதான் கட்டழகன் ஓடி வாடா தம்பி சின்னா.
தம்பி ஓட்டம் பெருநடையா பெருநடையா தம்பி ஓடி வாடா என் வீரப்பே என் வீரப்பே.
தம்பி ஓட்டம் பேரு நடையா பேர் நடையா நீதான் ஓடி வாடா தொட்டியத்து தம்பி சின்னா.
தம்பி ஓட்டம் பெருநடையா பெருநடையா தம்பி ஓடி வாடா என் வீரப்பே என் வீரப்பே. தம்பி சின்னு
சின்ன
புறப்பட்டு வர வேண்டும். அப்படி
நிதிரపోతాడురా ఎడందిరా.
தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன துரமகனும் ஓடி வரேன் தம்பி சின்னா. வங்காளத்து ஏ வங்காளத்து ஏ வங்காளத்து எல்லை விட்டு தம்பி தம்பி சின்னா நான் வடிவழகன் ஓடி வரேன் தம்பி சின்னா. தொட்டியது தம்பி சின்னா சின்ன தம்பி சின்னா நீ துறமகனே ஓடி வரேன் தம்பி சின்னா.
தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன தூரமாக நான் ஓடி வரே தம்பி சின்ன.
தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன நான் துறமகன் நான் ஓடி வரேன் தம்பி சின்னா.
கம்பளத்தில் பிறந்தவனா சின்ன தம்பி சின்ன நான் கட்டழகன் ஓட்டி வாரே தம்பி சின்ன.
தம்பி கம்பளத்தில் பிறந்தவனே தம்பி தம்பி சின்னா நான் கட்டழகன் ஓடி வர தம்பி சின்னா.
அது முல்லாமாட்டு செல்லகருடா சின்ன தம்பி சின்ன எனக்கு முன்னு தட்டு பண்ணாயம்மா தம்பி சின்ன.
அட மோளமாடு தலையருதா தம்பி தம்பி சின்னா எனக்கு முன்னி தட்டு பண்ணைகள தம்பி சின்னா. ஏய் ஏய் ஏய்
மலையெல்லாம் தேசம் விட்டு சின்ன தம்பி சின்ன நான் மன்னாவனா ஓடி வாரே தம்பி சின்ன.
அப்படி மலையாள தேசம் விட்டு தம்பி தம்பி சின்னா நான் மன்னவனு ஓடி வர தம்பி சின்னா.
அது மலையெல்லாம் தேசம் விட்டு சின்ன தம்பி சின்ன நான் மன்னாவனா ஓடி வாரே தம்பி சின்ன.
அப்படி மலையாளமே தேசம் விட்டு தம்பி தம்பி சின்னா நான் மன்னவனு ஓடி வர தம்பி சின்னா. ஏய்
நம்ம நடந்து சின்ன தம்பி சின்ன நான் அட்டாளகன் ஓட்டி வாரே தம்பி சின்ன.
வரிஞ்சி கட்டி சின்ன தம்பி சின்ன அந்த கருங்கஜ சுங்கம் வச்சு தம்பி சின்னா.
கச்சை பறிஞ்சி கட்டி சின்ன தம்பி சின்ன நான் கருங்கச்சை சுகம் தம்பி சின்னு.
அப்படி கச்சை வரைஞ்சி கட்டி சின்னு தம்பி சின்னு அந்த கருங்கச்ச சுங்க வச்சு தம்பி சின்னா. ஏய் ஏய்
மாட்டு செல்லகருடா சின்னு தம்பி சின்னு எனக்கு முன்னு தட்டு பண்ணாயம்மா தம்பி சின்னு.
அப்படி புள்ளாமாட்டு சலகிறதா தம்பி தம்பி சின்னா எனக்கு முன்னி தட்டு பண்ணைகளா தம்பி சின்னா.
ஆடு நல்லா மாட்டு சல்லகருடா சின்னு தம்பி சின்னு எனக்கு நானு தட்டு பண்ணாயம்மா தம்பி சின்னு.
அப்படி நல்லா மாடு சலகிறதா தம்பி தம்பி சின்னா எனக்கு நானே தட்டு பண்ணைகளா தம்பி சின்னா. ஏய்
அண்ணன் நாட தம்பி சின்னு தம்பி சின்னு இந்த அடாலாக ஓடி வரேன் தம்பி சின்னு.
எனது அன்னாரால தரண்டு தம்பி தம்பி சின்னு நான் அதிகமா ஓடி வரேன் தம்பி சின்னா. அழகா ஓடி வரேன். எனது அன்னாரால தரண்டு தம்பி தம்பி சின்னா அந்த கட்டழகன் ஓடி வர தம்பி சின்னா.
மலையெல்லாம் தேசம் விட்டு சின்னு தம்பி சின்னு நம்ம நாமனா ஓடி வரேன் தம்பி சின்னு.
மலையாளமே தேசம் விட்டு தம்பி தம்பி சின்னா அந்த மன்னவனு ஓடி வர தம்பி சின்னா. இந்த மைக் எடுக்கல பாரு, ஆன் பண்ணு.
ஹலோ. அறுபதக அழகிய நறுமண கமிழும் இசைத்தமிழிலே நன்னி மெச்சியும் கண்ணியும் பொருந்திய தங்க தாம்பால் தன்னை மலர்களை பரப்பை கற்றோர் மற்றோர் தோர்களுக்கு எங்கள் பாதர பந்தங்களை ஜபித்து தில்லை கருங்குயில் வந்து பாடி எனதுபடி என் சிலை பொன்சலாக மதித்து அறம் பொருள் ஜாகரம் என்ற நாடகம் நடிக்கும் வகையில் சொல் குற்றம் பொருள் குற்றம் எழுத்தும் குற்றம் குற்றங்கள் இருப்பினில் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைக்கொண்டு தங்கள் வேலை தவறு செய்தார் எவ்வாறு ஆதரிப்பீர்களோ அதேபோல் என்னையும் என்னை சார்ந்த நடிகர்களையும் ஆதரிக்கும்படி மிக தலைமையை கட்டுக்குறேனே தொட்டி சொன்னால் நன்றி வணக்கம்.
சாமி அழைக்கிற போது யாரும் தூங்கக்கூடாது. எழுப்பிடுங்கப்பா, எழுப்பிடுங்க, எழுப்பிடு எழுப்பிடு. எந்திரிச்சு உட்காருங்க. என்ன எழுப்பிடுங்கண்ணே. சாமி அழைக்கிற போது தூங்கக்கூடாது, எந்திரிச்சு உட்காருங்க. எழுப்பிடு எழுப்பிடு. சாமி ஆடி வந்து மேலே விழுந்துருவாங்க.
இருந்தாலும் 9 கம்பளம் 18 தொட்டியும் 9 கம்பளத்தில் உயர்ந்த கம்பளத்தான் ராஜகம்பளம். இந்த ராஜகம்பளத்தின் பரம்பரை தோன்றியவர் தான் இவர் வளர்ப்பு தந்தையாகிய ராமநாயக்கர். இவருடைய தந்தையின் பேரு ஆதிசிவன், தாயார் பேரு திருமடி கண்ணி. என் தந்தை ஆதிசிவனுக்கும் என் பெரிய தாயாகிய அன்னை காமாட்சிக்கும் இருவருக்கும் வாதங்கள் ஏற்பட்டன. வாதங்கள் ஏற்பட்டு என் பெரிய தாயாகிய அன்னை காமாட்சி என் தந்தையை விட்டு தெய்வலோகத்தை விட்டு பூலோகம் சென்று விட்டார். அதை பார்த்து கொண்டிருந்த தாயார் திருமடி கண்ணி, சுவாமி, என்னோட அக்கால் தாங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டாள், தெய்வலோகத்தை விட்டு பூலோகம் சென்று விட்டால், நான் மட்டும் தாங்களோடு சேர்ந்து இருப்பது நியாயமில்லை, நானும் பூலோகத்துக்கு சென்று வருகிறேன் என்று கேட்க எனது தந்தையாரோ அதற்கு சமாதானம் கொடுக்கவில்லை. அவர் சமாதானம் கொடுக்காத காரணத்தினாலே எனது தாயார் நானும் பூலோகத்துக்கு சென்று தான் ஆக வேண்டும் என்று இருக்க, அதன்படி நீ மீண்டும் தெய்வலோகத்தை விட்டு பூலோகம் செல்ல வேண்டும் என்றால் 108 லிங்கங்கள் வைத்து பூஜை செய்துவிட்டு அதன் பிறகு நீ கைலை வந்து சேர வேண்டும் என்று கேட்க, அதன்படி நான் பூலோகத்தை சென்று வருகிறேன் சாமி என்க. அதற்கு எனது தாயார் தெரிவித்தார், சுவாமி எனக்கு துணையாக யாரையாவது அனுப்பி வைங்கள் என்று கேட்க எனது தந்தையார் தெரிவித்தார், 108 லிங்கங்களை வைத்து நீ பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு லிங்கமானது மட்டும் ஒரு ஆண் பாலகனாக உருவெடுத்து தவழ்ந்து வரும். அந்த குழந்தையை எடுத்து உனக்கு துணையாக வைத்துக்கொண்டு நீ அந்த 108 லிங்கங்களை வைத்து பூஜை செய்துவிட்டு 12 வருடம் பாராத்தபம் செய்துவிட்டு மீண்டும் நீ தெய்வலோகம் வந்து சேர வேண்டும் என்று கேட்க என் தந்தையார் தெரிவித்தபடியாக என் தாயாரோ 108 லிங்கங்களை வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார். அதை பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு லிங்கமானது மட்டும் ஒரு ஆண் பாலகனாக உருவெடுத்து தவழ்ந்து வந்தது. அந்த தவழ்ந்து வந்த குழந்தை தான் நான். என்னை தூக்கி சீராட்டி பாலூட்டி சுத்தம் செய்துவிட்டு எனது தாயாராகிய திருமடிக்கண்ணி தொட்டில் உறங்க வைத்துவிட்டு என் தந்தையாரை நோக்கி தபம் செய்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது தபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது மலையாள தேசம் வங்காளத்து எல்லை தொட்டி சீமை ஆளக்கூடிய ராமநாயக்கர் புத்திரிபேக்கு இல்லா காரணத்தினாலே புத்திரிபேக்கு வரம் தேடி அவ்வழியாக வந்து கொண்டிருந்தார். அவ்வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது தொட்டில் உறங்கி கொண்டிருக்கும் என்னை பார்த்துவிட்டு இந்த குழந்தையை நமக்கு தத்துப்புத்தனாக கொடுக்க வேண்டும் என்று அண்டவர் மனதை எண்ணிக்கொண்டாராம். என்னுடைய தாயாராகிய அன்னை காமாட்சி இரு கண்களை மூடிக்கொண்டு தபம் செய்து கொண்டிருந்தார். இரு கண்களை திறந்து பார்க்கும் பொழுது ராமநாயக்கர், சுவாமி தாயே, எனக்கோ இந்த குழந்தை தத்துப்புத்தனாக கொடுக்க வேண்டும் தாயே என்று கேட்க என் தாயார் திருமடி கண்ணியோ எதுவும் பேசாமல் என்னை தூக்கி தத்துப்புத்தனாக கொடுத்து விட்டார்கள். என்னையும் அழைத்து கொண்டு என் தாயாரையும் என்னுடன் அழைத்து கொண்டு மலையாள தேசம் வங்காளத்து எல்லை தொட்டியது சீமைக்கு அழைத்து சென்றார். தொட்டிய சீமைக்கு அழைத்து சென்று எனக்கு மஞ்ச பாலூட்டி வளர்த்தார்கள். அனைத்து மறந்துவிட்டு நான் எனக்கோ கூடுவிட்டு கூடு பைவதும் இப்படிப்பட்ட வித்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக்கொண்டு எனக்கு தற்க வயதானவுடன் என் தொட்டியத்தை காக்க வந்த தொட்டியத்தை சின்ன என்கிற பெயரை வைத்தார்கள். பெயர் வைத்துவிட்டு என் தாயாராகிய திருமடி கண்ணி மகனை தொட்டியத்தை சின்னா எனக்கு மலர்கள் தகப்பனாருக்கு மலர்கள் சேகரிக்க வேண்டும், மாத பூஜைக்காக மலர்கள் இல்லை, எங்காவது சென்று மலர்கள் படித்து வா மகனை என்று அனுப்பி வைத்தார். சென்று மலையாள தேசம் முழுவதும் சென்று பார்த்து மலர்கள் கிடைக்கவில்லை. தேடிக்கொண்டு பொண்டுகு மலையாளம் சென்று விட்டு பொண்டுகு மலையாளத்தில் பெண்கள் மட்டும்தான் உள்ளார்கள், ஆண்கள் எவரும் கிடையாது. பொண்டுகு மலையாளத்தில் பெண்கள் அனைவரும் என்னை பிடித்து வைத்து விட்டார்கள். பிடித்து வைத்து அங்கே சில நாள்களாக வாழ்ந்து வந்து கொண்டேன். அப்புறம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கோ 2 மனைமர்களும் 60 பப்பாட்டிமார்கள் எனக்கு அங்கே இருக்கின்றார்கள். அப்படி இருந்தாலும் அன்று ஒரு நாள் என்னோட தாயாரின் ஞாபகம் வந்துவிட்டது. என் தாயாரை பார்ப்பதற்காக என் மனைவியில் அழைத்து கொண்டு 60 அப்பாட்டிமார்கள் அழைத்து கொண்டு வந்தேன். மலையாள தேசம் வங்காளத்து எல்லை தொட்டியது சீமைக்கு வந்து பார்க்கும் பொழுது என்னோட வளர்ப்பு தந்தையாகிய ராமநாயக்கர் அந்தியவன் ஆனபடியால் எனக்கோ என் நாட்டு மக்களும் ஊர் மக்களும் மணிமுடி சூட்டி வைக்க வேண்டும் என்று மணிமுடி தாங்கிய மன்னனாக எனக்கு மணிமுடி சூட்டி வைத்தார்கள். மணிமுடி சூட்டி வைத்து நான் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது யாதோ ஒருவன் என்னுடைய நாட்டுக்குள் வந்து வீட்டுக்கு ஒரு காசும் வீட்டுக்கு ஒரு காசுமாக கேட்டார்கள். என் நாட்டு மக்களோ என்னோட அனுமதி இல்லாமல் சல்லி பைசா கூட கொடுக்க மாட்டேன் என்று தெரிவித்து விட்டார்கள். அப்படி அன்னவன் ஆங்கர கோபம் கொண்டு அப்படி கொடுக்கவில்லை என்றால் வீட்டுக்கு ஒரு பாம்பும் வீட்டுக்கு ஒரு பாம்புமாக ஏவினான். அப்படி ஏவும் பொழுது என் நாட்டு மக்களோ பதறடித்து பற்றியது சின்னா யாரோ ஒருவன் நம்ம நாட்டுக்குள் வந்து வீட்டுக்கு ஒரு பாம்பும் வீதிக்கு ஒரு பாம்புமாக ஏவிக்கொண்டிருக்கின்றார்கள், மக்களோ திரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிவித்தார். நானும் ஆங்கர கோபம் கொண்டு ஆட்கரித்து பல்கடைத்து அன்னவ யார் என்று பார்க்கலாம் என்று சென்று அன்னவிடம் சென்று, அடே யாரடா நீ, என்னை விட நீ மூடி வைத்த காரணா? என்னை விட நீ மூடி வைத்த காரணாக இருந்தால் நான் வைக்கக்கூடிய மூடி எடுத்து விட்டால் நான் உனக்கு அடிமை, இல்லை என்றால் நீ எனக்கு அடிமை என்று தெரிவித்தே அதனுடைய வைத்தேன் மூடியை. வைத்து மூடி அனைத்து அன்னவர் எடுத்து விட்டார். நான் அன்னவனுக்கு அடிமை ஆகிவிட்டேன். என்னை அழைத்துச் சென்றார். எங்கு அழைத்துச் சென்றார்? காஞ்சிவனம் கம்மா நதிக்கரையில் என் பெரிய தாயாராகிய அன்னை காமாட்சி தவம் புரிந்து கொண்டிருந்தார். அன்னவர்கள் அழைத்துச் சென்று, அடே மகனை காத்தவராயா, யார் இன்னவன், இன்னவன் எதற்காக இங்கு அழைத்து வந்திருக்கின்றான் என்று கேட்க, அதற்கோ இங்கு நடந்த விபரத்தை எடுத்து உரைத்தார். எடுத்து உரைக்கும் பொழுது, மகனை காத்தவராயா, தொட்டி தீட்சண வேற யாரும் அல்ல, என தங்கையின் திருமடி கண்ணி மகன்தான் உனக்கு தம்பி என்று தெரிவித்தார். இன்று முதல் நீங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து வர வேண்டும் என்று அன்று உத்தரவு கொடுத்து விட்டார். அன்று முதல் இன்று வரை நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து வருகிறோம். என் நாட்டு மக்களையும் என் ஊர் மக்களையும் மனைவி மக்களையும் பார்த்துவிட்டு வரலாம் என்று மலையாள தேசம் வந்து 3 நாட்கள் ஆகிறது. என் அண்ணன் அழைத்திருக்கின்றார். யாது காரணம் என்று அறிய வேண்டும். செல்ல வேண்டும் என்றால் சென்று என்னோட தாயாரை பார்க்க வேண்டும். தாயை பார்க்க வேண்டும் என்றால் தாயே கருமாரி, எங்க தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணி நீயே மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணனியே மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உங்கள் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அனைத்தினமும் சரணடைவோ.
தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி,
துணனியே மகமாயி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே,
ஆயிர கண்கள் உமையவளே, ஆலயத்தின் தலைமகளே,
கடைகள் நாளே காத்தருள்வாய், காலமெல்லாம் பார்த்தருள்வாய்.
கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி,
துணனியே மகமாயி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரி மாரியம்மா,
வந்து வரும் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வமம்மா.
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வமம்மா.
தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி,
துணனியே மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. இதுவே நன்னார் தேடி செல்ல வேண்டும். அன்னார தேடியல்லோ தேடியல்லோ நான் சின்னான்னு பயணமானே பயணமானே.
அதான் அன்னார தேடியல்லோ தேடியல்லோ நானும் சின்னானும் பயணமானே பயணமானே.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு நான் மன்னவனா ஓடி
தம்பி சின்னா.
இங்கே மலையாளமே தேசம் விட்டு தேசம் விட்டு நான் தான் ஓடி வர இந்த நேரம் தம்பி சின்னா.
அந்த சின்ன சின்ன நட நடந்தி நட நடந்தி நான் தான் சிற்பழகர் ஓட்டி வரேன் தம்பி சின்னா.
என் அண்ணா போல நட நடந்து நட நடந்து நான் தான் ஓடி வர தம்பி சின்னா தம்பி சின்னா.
அந்த காஞ்சிபுரம் நேர் விடுத்தி நேர் விடுத்தி நான் தான் கட்டழகன் ஓடி வரேன் தம்பி சின்னா.
அந்த காஞ்சிபுரம் நேர் விழுத்தி நேர் விழுத்தி நம்ம கட்டழகன் ஓடி வாரோ ஓடி வாரோ.
இதோ என் அண்ணார் இருக்கும் நான் வந்துவிட்டேன். இப்பொழுது அண்ணாரை பார்க்க வேண்டும்.
கொட்டி சரண செய்த நன்னா செய்த நன்னா நான் தான் கொட்டபண்ணு தம்பி சின்னு தம்பி சின்னு.
இங்கே கோடீஸ்வரன் செய்தேன் அண்ணா செய்தேன் அண்ணா நான் தான் உத்தமான தம்பி சின்னு தம்பி சின்னு.
பாதசரண செய்த நன்னா செய்த நன்னா நான் தான் உன்னோட தம்பி சின்னு.
அந்த கோடீஸ்வரர் செய்ததாலே செய்ததாலே நீதான் கொலாடுக்கு அல்ல மக வாழ்ந்திருப்பா. தம்பி சென்று மேலே மலையாரக மார்க்கமாக சென்று 2 நாளுக்குள்ளாக வந்துவிடுகிறேன் என்று தெரிவித்து சென்றாய்.
அடா, உண்மை.
இன்றைய தினம் 3 தினங்களாகிவிட்டது தம்பி, என்னப்பா காரணம்?
என் மனைவி மக்களையும் என் நாட்டு மக்களையும் பார்த்து பெற வெகு நாள் கொஞ்சம் தாமதமாகி விட்டதண்ணா.
ஆகட்டும் தம்பி, குற்றம் குறை இருந்தால் அத்தனையும் மன்னித்து விட்டேன்.
ஆமா,
இருந்தாலும் இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா?
உண்மை.
வெள்ளிக்கிழமை தோறுமாக என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
தாயினுடைய ஆலயம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
தாய்க்கு செய்ய வேண்டிய 3 பூஜைகளை செய்து முடிக்க வேண்டும்.
எப்படி
தம்பி எப்பொழுது வருவீர்கள் என்று வழி மீது வெளி வைத்து, எப்பொழுது வருவீர்கள் வருவீர்கள் என்று வெளி வைத்த வண்ணமாக காத்துக் கொண்டிருந்தேன் தம்பி.
இருக்கட்டும்,
தாங்களும் வந்து விட்டீர்கள், புறப்படுவோமா?
புறப்படு போகலாம்.
ஆகட்டும் தம்பி.
அப்படி.
ஏந்தம்மா?